துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மகா கந்தசஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. முருகனுக்கு இருபத்தி ஒன்று, பதினொன்று, ஆறு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் எப்பொழுது துவங்க வேண்டும்? முருக பக்தர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு விரத நாள் என்றால் அது ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்தசஷ்டி விரதம் தான். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காகவும், தங்களின் வாழ்வில் இருக்கும் மிக கடுமையான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றும், தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றும் பிரதமை துவங்கி சஷ்டி வரையில் மிக்க கடுமையாக விரதம் இருந்து பக்தர்கள் வழிபடுவதை வழக்கமாக இன்று வரை வைத்துள்ளார்கள். கிழமைகளில் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளும், நட்சத்திரங்களில் கார்த்திகை, விசாகம், பூசம் நட்சத்திரங்களும், திதிகளில் சஷ்டி திதியும் முருகப்பெருமானுக்கு மிகவும் ஏற்றதாகும். தேய்பிறை, வளர்பிறை என மாதத்திற்கு இரண்டு முறை சஷ்டி திதிகள் வந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி மாத வளர்பிறையில் வளரக்கூடிய சஷ்டி திதியை மகா கந்த சஷ்டியாக விழா எடுத்து கொண்டாடுகிறோம். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்து ஐப்பசி மாத சஷ்டி திதியில் தான் என புராணங்கள் சொல்லப்படுகின்றன. இதை கொண்டாடும் விதமாக ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமையில் துவங்கி சஷ்டி வரையிலான ஆறு நாட்கள் அனைத்து முருகன் திருத்தலங்களிலும் கந்தசஷ்டி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது வழக்கமாக உள்ளது. அதிலும் முருகப்பெருமான் சூரனுடன் போரிட்டு வெற்றி கொண்ட திருச்செந்தூர் திருத்தலத்தில் இவ்விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இங்கு நடைபெறும் சூரசம்ஹார விழா உலக பிரசித்தி பெற்றதாகும். இந்த ஆண்டு மகா கந்தசஷ்டி விழா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை கொண்டாடப்பட்டுள்ளது. சஷ்டி திதியான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரமும், அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முருகப்பெருமானின் தெய்வானை திருமண வைபவமும் நடைபெற உள்ளது. மகா கந்தசஷ்டி விழாவின் பொழுது லட்சக்கணக்கான முருகபக்தர்கள் காப்பு கட்டியும் மாலை அணிந்தும் காப்பு கட்டாமலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம் என பல வகைகளில் கந்தசஷ்டி விரதம் இருப்பார்கள். பக்தர்களால் மேற்கொள்ளப்படுவது வழக்கம். இது தவிர முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் முருகப்பெருமானிடம் தாங்கள் வைத்த வேண்டுதல்கள் அல்லது கோரிக்கை நடந்தே தீர வேண்டும் என்பதற்காக நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தோரு நாட்கள், பதினோரு நாட்கள் என மிக கடுமையான விரதம் இருந்து வழிபடுவது வழக்கம்.
இந்த ஆண்டு நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தி ஒன் நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் எந்த தேதியில் விரதத்தை துவங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு மண்டலம் எனப்படும் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பவர்கள் ஏற்கனவே செப்டம்பர் பத்தாம் தேதியே தங்களின் விரதத்தை துவங்கி இருப்பார்கள். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் அடுத்த கட்டமாக இருபத்தோரு நாட்கள் விரதம் இருக்கலாம். இந்த விரதத்தை எப்போது துவங்கலாம் என தெரிந்து கொள்ளலாம். மகா கந்தசஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தைந்து துவங்கும் நாட்கள்: நாற்பத்தெட்டு நாள் விரதம் செப்டம்பர் பத்து புதன், இருபத்தோரு நாட்கள் விரதம் அக்டோபர் ஏழு செவ்வாய்க்கிழமை, பதினோரு நாட்கள் விரதம் அக்டோபர் பதினேழாம் தேதி, அதாவது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, ஆறு நாள் விரதம் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை. இத்தனை நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் ஒரே ஒரு நாள் மகா கந்தசஷ்டி விரதம் இருக்க நினைப்பவர்கள் சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று காலை துவங்கி மாலை சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலும் ஒருவேளை உபவாசமாக இருந்து விரதம் இருக்கலாம். அப்படி முடியாதவர்கள் எளிமையான சைவ உணவுகளாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். சூரசம்ஹாரம் நாளன்று மட்டும் முழு நாளும் உபவாசமாக இருந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் நிச்சயம் உங்களின் வேண்டுதல் நிறைவேறும் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு.